அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம பணவசிய பரிகாரங்கள் செய்கிறதும், கண் திருஷ்டி நீங்குவதற்கு, கஷ்டங்கள் நீங்குவதற்கு, கடன் தொல்லை நீங்குவதற்கு பரிகாரங்கள் செய்வதும் அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். சரி, முதல்ல இந்த நாளினுடைய விசேஷம் குறித்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஜூன் மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு ஆனி மாதத்தின் முதல் தேதியானது பிறக்குதுங்க. தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதி அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் அந்த மாதம் முழுக்க வந்து தொடரும் அப்படிங்கிறதுனால தான் சில நல்ல விஷயங்களை அந்த நாளில் செய்யணும் அப்படின்னு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு சுக்கிர பகவானுக்கு உரிய 6ங்கிற எண்ணுக்கான சேர்க்கை ரெண்டு இடத்துல வருது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேதி பார்த்தீங்கன்னா 15. இதில் வர 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது மாதமும் பார்த்தீங்கன்னா 6வது மாதம். அப்போ 6 6 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக இன்று மதியம் 3:02 வரைக்கும் நமக்கு சங்கடகர சதுர்த்தி இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதியானது பிறக்குது. அதுவும் ஆனி மாத தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதாக கருதப்படுது. ஏன்னா இந்த ஆனி மாதத்தில் தான் ஆஷாட நவராத்திரியும் நமக்கு வர இருக்குது. அது குறித்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ நம்மளுடைய சேனலில் வந்துட்டு விரைவில் வந்து அப்லோடு செய்கிறேன். இப்படி இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் சேர்ந்துருக்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று போட்டிருக்கிறேங்க. அதன்படி இந்த நாளில் எப்போ அந்த பதிவு பார்த்தாலும் அது போல் வந்துட்டு நீங்கள் குளியல் முறையை எடுத்துக்கிறதுனால மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவுக்கு எந்த ஒரு பஞ்சமுமே ஏற்படாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பண அவசிய நேரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த நேரத்தில் ஒரே ஒரு செம்பருத்தி பூ கிடைச்சாலும் போதும், அதை வச்சு நம்ம ஒரு சிம்பிளான பரிகாரம் செஞ்சாவே நல்ல ஒரு பணவரவு ஏற்படும்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக செம்பருத்தி பூ கிடைக்காதவங்களுக்காக ஒரு தனி பதிவு அதே பணவசிய நேரத்தில். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சிம்பலை வந்துட்டு கையில் வரைஞ்சிக்கணும். அது அந்த மாதம் முழுக்க நமக்கு பணவரவை வந்து ஈர்த்து கொடுக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 3 வீடியோக்களோடு சேர்த்து அவசர பண தேவைக்கு உதவக்கூடிய ஏஞ்சல் நித்திகாவை எந்த மாதிரி அழைச்சா அவங்க வந்து நமக்கு உதவி செய்வாங்க என்பது குறித்து ஒரு தனி பதிவு நம்ம சேனலில் இருக்குது. இப்போ நான் சொன்ன வீடியோக்களுடைய லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்னைக்கு இத்தனை சிறப்புகள் இருக்குதுன்னு சொல்லியாச்சா. பொதுவாகவே இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன்கள், கஷ்டங்கள், எதிரி தொல்லைகள், நோய்கள் இது எல்லாமே நம்மளை விட்டு நீங்கணும்னு தான் நம்ம வழிபாடு வந்து செய்வோம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமிங்கிறது ஒரு அற்புதமான சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். திரும்ப இது போல் பஞ்சமி திதி வரும். ஆனால் நமக்கு அது தேய்பிறை பஞ்சமியாக இருக்கிறது பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதே போல் அது ஞாயிற்றுக்கிழமையாக வரதா அப்படிங்கிறதும் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி ரெண்டு சேர்ந்து இருக்கிறதுனால இப்போ கிடச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க.
யாருடைய வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத கடன் பிரச்சனையும் கஷ்டங்களும் எதிரி தொல்லைகளும் இருக்குதோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரத்தை இன்று இரவுக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வீட்டில் இருக்கிற அத்தனை பேருனுடைய கஷ்டமும் நீங்குவதற்காக யாரோ ஒருத்தங்க செஞ்சீங்க அப்படின்னா போதும். ஆண்களோ பெண்களோ யாரோ ஒருத்தங்க செஞ்சீங்கன்னா போதும். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை ஒரு 6 மணிக்கு மேலே வந்துட்டு செய்யுங்க. இல்லைன்னா இப்போவே கூட நீங்கள் செஞ்சு நான் சொன்ன மாதிரி கூட பண்ணிக்கலாம். சரி, இப்போது இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு காலியான ஒரு மண்ணகல் வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து மண் சம்மந்தப்பட்ட பொருள் தான் பயன்படுத்தணும். அதுக்காக தான் இந்த மண்ணகல் வந்து எடுத்துக்க சொல்கிறது. இப்போ இது வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்துட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது வைக்காதது இது ரெண்டுமே வந்து உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. இது அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்புங்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் துரத்தி அடிக்கக்கூடிய சக்தி கொண்டது. அதுவும் தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்ம உப்பு பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதுவும் இன்றைக்கி மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையாகவும் இருக்குது. அதனால் கல்லுப்பு வந்து நம்ம பயன்படுத்துறது சிறப்பு. இதுக்கு நீங்கள் புதுசாக வாங்கியிருக்கிறத எடுத்துக்கணுன்ட்டு கூட கிடையாது, சமையல் அறையில் இருக்கிறதையும் எடுத்துக்கலாம். இது எடுக்கும்போது நீங்கள் உங்களுடைய வலது கையால் எடுத்து நல்ல அழுத்தம் கொடுத்து பிடித்து அது உங்களுடைய கைகளை குத்துனதுக்கு அப்புறமா இந்த அகல் விளக்குக்கு அளவாக நீங்கள் பார்த்து போட்டுக்கணும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ங்கிற எண்ணிக்கையில் கருமிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. மேலும் வீட்டில் உள்ள கெட்ட சக்தியை விரட்டுறதுக்கும் எதிரி தொல்லை நீக்குவதற்கும் கடன் பிரச்சனை நீக்குவதற்கும் இது ஒரு அருமருந்து அப்படின்னே வந்து சொல்லலாம். 5 எண்ணிக்கையில் ஏன் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வாராகி அம்மனுக்கு உரிய ஒரு பஞ்சமி திதியாக இருக்குது. பஞ்சமினாலே 5வதாக வரக்கூடிய திதி. வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்களும் சப்த கன்னியர்கள்லாம் 5வதாக இருக்கக்கூடிய அம்மன் தான். அதனால தான் 5 மிளகு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போது கல்லுப்பு வந்து இந்த அகல் விளக்கில் நீங்கள் போட்டு வச்சாச்சு. 5 மிளகு கையில் எடுத்துக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி அகல் விளக்கை நீங்கள் வச்சுக்கோங்க. அதில் உப்பு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்கள் அதுக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு உங்களுடைய இடது கையில் இந்த 5 மிளகையும் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ எந்த மாதிரி கஷ்டம் உங்களுடைய குடும்பத்தை ஆட்டி படைக்குது, எந்த மாதிரி கஷ்டங்கள் உங்களை விட்டு உடனே வந்து நீங்கணும், அது எத்தனை கஷ்டங்களாக இருந்தாலும் சரி. நான் ஒரு சில பரிகாரங்களுக்கு ஒன்று மட்டும்தான் சொல்லணும், ஒன்று ஒன்றா கேட்கணும்னு சொல்லுவேன். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அத்தனையுமே வந்துட்டு நீங்கள் இந்த மிளகுக்கிட்ட வந்து சொல்லலாம். இடதுள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய வாய்ப்பகுதியை பக்கத்தில் கொண்டு போயிட்டு எனக்கு இருக்கிற இந்த கடன் தொல்லை நீங்கணும், கஷ்டம் நீங்கணும், எதிரி தொல்லை நீங்கணும், இந்த சண்டை சச்சரவுகள் நீங்கணும் அப்படின்ட்டு எதெல்லாம் உங்களை விட்டு நீங்கணுமோ அதெல்லாம் நீங்கள் இந்த மிளகு கிட்ட வந்து சொல்லுங்கள். சொல்லி முடித்த கையோட உங்களுடைய இடது கையாலேயே, அதாவது லெஃப்ட் ஹேண்டாலேயே ஒன்று ஒன்றா பொறுமையாக இந்த மிளகை வந்து அந்த கல்லுப்பு மேலே வந்துட்டு நீங்கள் வைக்கணும். அப்படியே போட்டக்கூடாது, ஒன்று ஒன்றா வந்து வைக்கணும். இப்போ இன்றைக்கி வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சுட்டு இன்றைக்கி மாலை வேலையில் நீங்கள் வழிபாடெல்லாம் செய்வீங்க இல்லையா, மந்திரங்கள் சொல்கிறது, தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டுறது, இதெல்லாம் நீங்கள் செய்கிற வரைக்குமே இது அப்படியே வந்து இருக்கட்டும். அதன் பிறகு பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில், அதாவது நிலைவாசல் படிக்கு வெளியில் ஏதாவது ஒரு வாரத்தில் இதை நீங்கள் வச்சிடணும். இப்போ பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம், நாங்கள் இந்த போல் வழிபாடு செஞ்சதில்லை, மேலே நாங்கள் அசைவமெல்லாம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அகல் விளக்கை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் தீரணும்னு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் இன்றைக்கி வாராகி அம்மனுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவங்களையும் வந்து நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய நிலைவாசல் படிக்கு வெளியில் ஏதாவது ஒரு வாரத்தில் வந்து நீங்கள் வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். நல்லதோ கெட்டதோ நம்மளுடைய நிலைவாசல் படியை தாண்டி தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வரும். ஆனால் நீங்கள் இப்படி ஓரமாக இந்த நாளில் நீங்கள் இப்படி வைக்கும்போது இதை தாண்டி எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நுழையாது. அதே போல் கெட்ட மனம் கொண்ட யாராவது உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தினராக இருந்தாலும் சரி, யாருமே உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய எண்ணத்தோடு உங்களுடைய வீட்டில் வந்து காலை வைக்கவே முடியாது. அப்படி ஒரு எண்ணத்தோடு வந்தாலும் இதை அவங்க கிராஸ் பண்ணி உள்ளே வரும்போது அவங்களுக்கு அந்த கெட்ட எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்து அழிஞ்சு போயிடும். இப்போது இதையவே வந்து அகல் விளக்கில் வைக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த கல்லுப்பையும் மிளகையும் வச்சு சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி கட்டி இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியே நிலைவாசல் படிக்கு மேலே செவுரு இருக்கு இல்லையா, அங்கே நீங்கள் ஒரு ஆணி அடித்தோ அல்லது ஒரு ஹூக்கு மாதிரி ஒட்டியோ அதில் வந்துட்டு நீங்கள் இந்த முடிச்சியை வந்து கட்டி விடலாம். மொத்தத்தில் இதை கிராஸ் பண்ணி தான் எல்லோரும் உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும் போகணும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது வசதிப்படுதோ அந்த மாதிரி பண்ணுங்கள். பரிகாரம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். ஆனால் இது செய்யக்கூடிய அந்த நாள்னு பார்க்கும்போது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அதனால் தீராத பிரச்சனைகளில் இருக்கிறவங்க அவசியம் இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.